மாலை பொழுதுல கர்த்தருடைய பிள்ளைகளை அருமையான இந்த வீட்டு கூடுகையில, குறிப்பாக வெள்ளிக்கிழமை நடக்கிற இந்த கூடுகையானது அருமையான இந்த குழந்தை, இந்த வீட்டினுடைய இரண்டாவது மகன் ஜோஸ் ஐசக் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நாள் முன்கூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம மத்தியில் நம்முடைய கீபோர்டு மாஸ்டர் அருமையான ஐயா கூட இந்த இடத்துல இந்த பிறந்த நாள் விழாவுக்கு இந்த ஜெப கூடுகைக்கு வந்திருக்கிறார். அவர்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. இந்த நாளில் இந்த அருமையான குழந்தைய, சின்ன குழந்தை, அவனுக்கு 3 வயது ஆகிறது. 3 வருடமும் அவனுடைய கிருபை அவனை பாதுகாத்து வழி நடத்தினது. இந்த மூன்றாவது நாலாவது வயதை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிற அருமையான மகன் ஆசீர்வாதமா இந்த பட்டணத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வருகிற மகனாய், ஆண்டவருக்காய் வலிமையா பயன்படுகிற மகனாய், கர்த்தருடைய பிள்ளைகளை இது ஒரு ஆசீர்வாதமா இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் கர்த்தருடைய கடந்த காலங்களிலே ஆண்டவருக்காக ஊழியர்களை செய்கிற ஒரு ஆசீர்வாதமான குடும்பத்தை சேர்ந்த பெற்றோர் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவருக்காய் ஓடுகிற, ஆண்டவரை நம்பி ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், அந்த அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்திருக்கிற அந்த பிள்ளை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கணும். கர்த்தர் இன்றைக்கு இந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுப்பாராக. ஒரு வசனத்தை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு குழந்தைக்காக தாய் சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம படிக்க போறோம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம படிங்க. சின்ன குழந்தைக்கு
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் கொம்பை உயர்த்துகிற கர்த்தர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். இந்த தலைப்பில தான் கர்த்தருடைய பிள்ளைகளை அவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொம்பை கர்த்தர் என்ன செய்வாரு? இந்த அருமையான ஜோஸ் ஐசக்கனுடைய கொம்பை கர்த்தர் உயரச் செய்து இந்த குடும்பத்தை மேன்மையடை செய்வார்.
உயர்த்து.
அல்லேலூயா. யாராவது ஒருவர் எனக்கு சொல்லுங்க, கொம்பு அப்படின்னா என்னது?
அல்லேலூயா. அதிகாரம்.
புரியல சத்தம்.
அதிகாரம்.
அதிகாரம்னு சகோதரி சொல்றாங்க. நேரம் நேரம் வேற இல்லை நான் சொன்ன நினைச்சேன், அது மரத்துல வெளியே போனா தெரியும், என்னையா இதை போய் கேட்கறீங்களே அப்படின்ட்டு. அல்லேலூயா. சகோதரி அருமையான பதிலை சொன்னாங்க. கொம்பு என்பது தேவன் கொடுத்திருக்கிற உயர்ந்த ஸ்தானம், அதிகாரம், உயர்ந்த அதிகாரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதிகாரம் என்ற அருமையான வார்த்தை கர்த்தருடைய பிள்ளைகளை நான் அதோட ஒரு வார்த்தை கூட ஒரு உயர்ந்த அதிகாரம். கொம்பு என்பது எங்க இருக்கும்?
தலையில்.
மேலதான் இருக்கும். அல்லேலூயா. மாட்டுக்கு கொம்பு காலுக்கு கீழே இருக்குமா, தலைக்கு மேல இருக்குமா?
தலைக்கு மேலே.
அது ஒரு கொம்புன்றது ஒரு பெரிய மேன்மையான ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. மரத்துக்கு கொப்பெல்லாம் எங்க இருக்கும்?
மேலே.
மரத்தினுடைய கொப்பு எங்க பார்த்து வளரும்?
மேலே பார்த்து.
மேல பார்த்து தான் வளரும். அல்லேலூயா.
அந்த வெளிச்சத்தை ஒரு சூரிய ஒளி எங்க படுகிறதோ அந்த இடத்தை நோக்கி, அந்த வெளிச்சம் தெரிகிற இடத்தை நோக்கி அந்த மரத்தினுடைய கொப்புகள் வளரும். கர்த்தருடைய பிள்ளைகளை, கொம்பு என்பது ஒரு உயர்ந்த அதிகாரம், ஒரு உயர்ந்த மேன்மை, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. இந்த அருமையான தாயார் கர்த்தருடைய பிள்ளைகளை அருமையா இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூறுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயம் மகிழ்ந்து களிகூறுகிற நேரத்துல கொம்பு உயர்ந்ததா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த மகள் அதுவரைக்கும் ஒரு இகழ்ச்சியுடைய தாயாராய் இருந்தார்கள். அன்றைக்கு அவர்களுடைய இகழ்ச்சி நீங்கி போயிட்டு என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளே அந்த நேரத்துல அவங்க மகிழ்ந்து பாடுறாங்க, என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய கொம்புகளை கர்த்தர் உயரச் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய கொம்புகளை உயரச் செய்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு அருமையான ஜோஸ் ஐசக் இந்த குழந்தை இந்த குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதமான உயர்ந்த கொம்பை உடைய குழந்தையா விளங்க போறது. வரும் காலத்துல இந்த தேசத்துல, இந்த சந்ததியில, அவருடைய குடும்பத்துல, கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய சபையில, இந்த தேசத்துல அந்த குழந்தையுடைய கொம்பு உயர்ந்ததா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஓபேத் ஏதோமை, ஓபேத்தை குறித்து, ஓபேத் என்ற குழந்தை யாருக்கு பிறந்த குழந்தை யாராவது சொல்ல முடியுமா? ரூத், போவாஸ் ரூத்தினுடைய குழந்தை. அந்த குழந்தையை ஊர் மக்கள் எல்லாம் வாழ்த்தும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே அருமையா இந்த அந்த தேசத்தில் நீ புகழ்பெற்ற குழந்தையா இருப்பாய், அநேகங்களுக்குள்ளே புகழ்பெற்ற குழந்தையா இருப்பாய் என்று சொல்லி வாழ்த்தினார்கள். அல்லேலூயா. அந்த வாழ்த்துதல் எப்படி இருந்தது? அப்படியே விளங்குறது. அந்த ஓபேத்துடைய பேரன் பாத்தீங்கன்னா உலக வரலாற்றுல எழுதப்பட்ட ஒரு பெஸ்ட் கிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா டேவிட். அல்லேலூயா. உலக வரலாற்றுல ராஜாக்கள், உலகத்தை ஆண்ட ராஜாக்களில வரலாற்று புத்தகங்கள்ல அநேக ராஜாக்களை குறித்து எழுதப்பட்டல பெஸ்ட் ஒரு பெஸ்ட் கிங், ஒரு சிறந்த ராஜா என்று சொன்னோம் என்று சொன்னால் அது தாவீது அந்த அவருடைய மகன் சாலமோன். அந்த சந்ததியை பெற்றது யாரு? இந்த ஓபேத். அன்னைக்கு அந்த ஸ்திரீகள் வாழ்த்துனாங்க. அது அப்படி இன்னைக்கு நம்ம அந்த அருமையான குடும்பம் குழந்தை நம்ம கல்யாண வீட்டுக்கெல்லாம் எதுக்கு போவோம்? இப்போதாம்மா சொல்லுங்கம்மா, எதுக்குமா போவோம் கல்யாணத்துக்கு? சொல்லுங்கம்மா, நம்ம சிரிக்கிறீங்க பெரியவங்க, எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, எதுக்கு போவோம் கல்யாணத்துக்கு?
வாழ்த்த.
அம்மா சொல்லுங்க, நீங்க எதுக்கு போவீங்கன்னு சொல்லுங்க. கல்யாண விசிட்டிங் கார்டுல ஏதாவது போட்டிருப்பாங்க, நம்ம எதுக்கு போவோம்?
சாப்பிட.
மொய் வச்சுட்டு சாப்பிடக்காக சாப்பிட்டுலாம் வராதுமா, மொய் வச்சுட்டு வரணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை மொய் கொடுத்து சாப்பிடுறதுக்கு நம்ம அப்படி போகக்கூடாது. கல்யாணத்துக்கு எல்லாரும் எதுக்கு கூப்பிடுறாங்கன்னா, அவங்க கூப்பிடுறதும் மொய் வரணும்னு நிறைய பேர் கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கட்டும், அது ஒரு பக்கம். ஆனா நம்ம வாழ்த்து அந்த இன்விடேஷன்லேயே போட்டிருப்பாங்க பாருங்க, வந்து வாழ்த்தி அருள அன்புடன் அழைக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவது. அதே போல இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற நீங்க எல்லாம் அந்த குழந்தைய பார்த்து ரெண்டு வார்த்தை அவன் கையை பிடிச்சி, நம்ம பணம் காசெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், இந்த குழந்தைய ஆசீர்வதிச்சு என்ன செய்யணும், வாழ்த்திட்டு போகணும். எல்லாம் கேக்குது இல்ல? அதுக்குதான் இங்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய வாயிலிருந்து மனப்பூர்வமா ஒரு வார்த்தையை சொல்றோம்னா, ஜீவன், நாவின் அதிகாரத்துல என்ன இருக்குதான்? ஜீவன் இருக்குதான். அல்லேலூயா. நாவின் அதிகாரத்துல என்ன இருக்கு? ஜீவன் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னா இந்த குழந்தையை வாழ்த்துங்க. இன்னைக்கு கர்த்தர் இந்த குழந்தையை என்ன சொல்லி வாழ்த்துறான்னா, அவன் கொம்பை உயர செய்வேன் என்று வாழ்த்துறார். கொம்பு என்பது அவனுடைய அதிகாரத்தை, அவனுக்கு உயர்ந்த அதிகாரத்தை கொடுப்பார். அல்லேலூயா. வேத புஸ்தகத்துல ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா, அவர் ராஜாவாகல, அவர் சாதாரண ஒரு தகப்பனுக்கு ஒரு மகனா இருந்தார். தகப்பன் சொன்னாரு, என்னப்பா நம்ம கழுதையை காணோம், போய் தேடிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாரு. இவர் 2-3 வேலைக்காரங்களை கூட்டிட்டு எங்க போனாரு? கழுதையை தேட போனாரு. ஆனா வரும்போது எப்படி வந்தாரு? எப்படி வந்தாரு? என்ன இவ்வளவு யோசிக்கிறீங்க? எப்படி வந்தாரு? ராஜாவாய் வந்தார். படிங்க 1 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துல இருக்கும் அந்த வசனம்.
சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமற் போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போ என்றான்.
பாருங்க, அப்பா அனுப்பிட்டாரு. 10வது வசனம், அதிகாரம் 2வது வசனம் படிங்க.
நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறையண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேட போன கழுதைகள் அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதைகளின் மேலிருந்த கவலையை விட்டு உங்கள்.
போதும். 6வது வசனத்தையும் கூட படிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீ அவர்களோடே கூட தீர்க்கதரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய்.
அல்லேலூயா. அது 1வது வசனம் தெளிவா சொல்றது பாருங்க. அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்றார். அல்லேலூயா. பாருங்க, கவனிங்க, கர்த்தருடைய அபிஷேகம் அந்த தைல குப்பியை எடுத்து சாமுவேல் யாருக்கு தலையில ஊத்துறாரு?
சவுலுடைய தலையில ஊற்றி தலையின் மேல கையை வச்சு ஆசீர்வதித்து அவனை முத்தம் செய்து உன்னை தலைவனாய் மாற்றினார் என்றாரு. 6வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவன் புதிய மனுஷனா மாறிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அவன் வேறு மனுஷனா மாறிட்டான்னு பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. அவன் என்ன மனுஷனா மாறினா? வேறு மனுஷனா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க கொம்பு உயரணும்னா உங்க தலையில என்ன வரணும்? அபிஷேகம் வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான குழந்தைங்க தலையில நம்ம கையை வச்சு சாமுவேலை போல ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது அவன் தலையில அபிஷேகம் வரும். அல்லேலூயா. அப்படி அபிஷேகம் வரும்போது அவன் வேறு மனுஷனா மாறி இந்த சின்ன பிள்ளையிலே அந்த குழந்தை ஆண்டவரால உயர்த்தப்படுகிற குழந்தையாய் மாறிவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க கொம்பு உயரணும்னா, நீங்க வேறு மனுஷனா மாறணும்னா நம்முடைய தலையில என்ன வரணும்? அபிஷேகம் வரணும். அல்லேலூயா. பாஸ்டர் தினகரன் அவர்கள் சொன்னாங்க, அவர் முட்டி போட்டு ஜெபிப்பாராம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏறத்தாழ அவர் ஒரு 50 வயசு வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருந்தார். வேலைக்கு போயிட்டு வந்து கூட கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என்னை அபிஷேகிங்கப்பா, நீங்க என்னை அபிஷேகிச்சீங்கன்னா இந்த உலகத்தை இந்த தேசத்தை நான் அசைப்பேன்னாரு. அல்லேலூயா. பாத்தீங்களா? அப்ப நம்ம தலையில அபிஷேகம் ஊற்றப்படும் போது நம்ம சும்மா இருக்க முடியும். இன்னைக்கு நாங்க அபிஷேகம் பெற்றுட்டியா, எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். நமக்குள்ள கர்த்தருடைய உண்மையான அபிஷேகம் இருந்துன்னா நம்மளை சும்மா இருக்க விடாது, தேசத்தை அசைக்க வைக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, அந்த சவுலுக்குள்ளே கர்த்தருடைய அபிஷேகம் வந்த போது அவன் வேறு மனுஷனாய் மாறிவிட்டான். அவன் தீர்க்கதரிசி என்று சொல்றவனாய் மாறிவிட்டான். அவனுடைய அந்த ராஜ மேன்மையின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவனுக்குள்ள வர ஆரம்பித்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவரே என்ன உங்க தைலத்தால் அபிஷேகப்பான்னு சொல்லுங்க, நீங்க வேறு மனுஷர்களா மாறிடுவீங்க. பாருங்க, ஒரு கழுதைக்கு பின்னால போனவன், ஒரு கழுதைக்கு பின்னால போனவன் எப்படி மாற்றப்பட்டான்? எப்படி மாற்றப்பட்டான்? ராஜாவா மாற்றப்பட்டான். நீங்க இன்னைக்கு எதற்கு பின்னால போயிட்டு இருக்கிறீங்க தேவ பிள்ளைகளை? எதை தேடி இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க? சாமுவேலிடத்துல ஆண்டவர் சொன்னாரு, ஒருத்தன் கழுதை தேடிட்டு வருவான், அவன் தான் இஸ்ரவேலை ஆள போகிற ராஜா என்று சொன்னார். இன்னைக்கு நம்ம எதையோ தேடி இந்த இடத்துல வந்திருக்கிறோம். பிரதர் வீட்டுல ஜெபிக்க கூப்பிட்டாங்க, ஜெபம் வச்சிருக்கிறாங்க, போவோம் 1 ஹவர்னு வந்திருப்போம். ஆனா அந்த நேரத்துல நீங்க போகும்போது கர்த்தர் ராஜாக்களாய் மாறி போக போறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யார் இன்னைக்கு ஆண்டவரே நம்ம பாவம் செய்தவர்கள் தான், தேவ மகிமை அற்றவர்களாய் மாறணுங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய அபிஷேகத்தை வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் கர்த்தர் தம்முடைய ஆவியின் வல்லமையை ஊற்ற விரும்புகிறார். தேவ பிள்ளைகளை ஒருவரும் வெறுமையாய் போக போவதில்லை. பைபிள் சொல்லுது, கர்த்தர் தெரிந்து கொண்ட இந்த சவுல் பாத்தீங்கன்னா சமஸ்த இஸ்ரவேல் அப்படின்னா என்னது?
எல்லா இஸ்ரவேல் ஜனங்களையும் நிக்க விட்டு இந்த சவுலை அங்க நிக்க விட்டா சவுலுக்கு தலை மட்டும் எதுக்கு மேல இருக்கு? இஸ்ரவேல் எல்லாருக்கும் தலைக்கு மேல உயர்ந்திருக்கு. ஆண்டவர் தெரிந்து கொண்டு எப்படிப்பட்ட விசேஷித்த மனிதர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நமக்குள்ள நிறைய தாலந்துகள் இருக்கும். இந்த பாப்பாவை பார்த்தா நான் அருமையா பாட்டு பாடுறாப்புல. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் அருமையா டேலண்டா முன்னாடி பேசுவோம். ஒவ்வொருவருக்குள்ள ஒவ்வொரு தாலந்துகள் இருக்கும். எல்லாம் கவனிங்க, உங்களுக்குள்ள இருக்க தாலந்து புதைக்கப்படுவதற்கு அல்ல. அல்லேலூயா. சவுலுக்குள்ள எந்த தாலந்தையும் உலகம் பார்க்கல. ஆனா ஆண்டவர் அவனை மேன்மையா அவன் தலைய இஸ்ரவேலுக்கு மேல உயர்த்தி வச்சிருந்தாரு. அதுதான் அவனுடைய தாலந்து. அல்லேலூயா. அவன் பெரிய ஒரு யுத்த வீரனா இருந்தான். அல்லேலூயா. நல்ல ஒரு படை தலைவனா, நல்ல ஒரு பராக்கிரமசாலியா இருந்தான். அல்லேலூயா. அவனை அதனாலே கர்த்தர் ராஜாவா அபிஷேகம் பண்ணார். இன்னைக்கு நீங்க பாடுகிற தாலந்து உள்ளவர்களா இருக்கலாம். கர்த்தர் உங்களை கிருபையினால உயர்த்தி பயன்படுத்துவார். இன்னைக்கு ஒவ்வொரு யோசிச்சு பாருங்க, எனக்குள்ள என்ன தாலந்து ஆண்டவர் இருக்கு? எல்லாரும் யோசிச்சு பாருங்க, ஆண்டவரே எனக்குள்ள என்ன தாலந்து இருக்கு? சின்ன பிள்ளைங்களா யோசிச்சு பாருங்க, ஆண்டவரே இந்த இடத்துல எனக்குள்ள என்ன தாலந்து இருக்குது? இன்னைக்கு நீங்க அபிஷேகிச்சீங்கன்னா என் தாலந்து உமக்காய் பயன்படும் ஆண்டவரே. கேட்க போறீங்களா? எல்லா பேரும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆராதனை ஜெபம் முடிக்கிற நேரத்துல ஒவ்வொருவரும் கேட்க போறீங்க, ஆண்டவரே எனக்குள்ள நிறைய தாலந்துகளை வச்சிருக்கிறீங்கப்பா. ஒரு தாலந்து கூட இருக்கலாம் ஆண்டவரே, 5 இல்லை, என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க என்னை அபிஷேகிச்சீங்கன்னா இந்த தாலந்து பயன்படும். தாலந்துகள் சில நேரம் புதைச்சு வைக்கப்படும், சில டைம் வெறுமையாவே இருக்கும், சில நேரம் தூக்கி வீசப்படும், சில நேரம் பயனற்றதா இருக்கும். அல்லேலூயா. அருமையான ஐயா பாருங்க, அருமையான தாலந்து ஆண்டவர் அவருக்காய் கொடுத்திருக்கிறார். நல்ல கீபோர்டு மாஸ்டர். இந்தியாவில தமிழ்நாட்டுல இருக்கிற பிரபலமான நிறைய பாடகர்கள், இசை அமைப்பாளர்களுக்கெல்லாம் ஐயா கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க இந்த இசையை. அல்லேலூயா. அவருக்குள்ள ஒரு விசேஷ தாலந்து இருக்கிறது. அநேக காரியங்களுக்காக பயன்பட்டிருக்கலாம். ஆண்டவருக்கு அவர் எவ்வளவு பயன்பட்டார்னு எனக்கு தெரியல, அவருக்கு தான் தெரியும். ஆனா கர்த்தருடைய எக்ஸாம்பிளுக்கு அவங்களை சொல்றேன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களை ஒவ்வொருக்கும் இருக்கிற தாலந்து ஒருவேளை எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு ஆண்டவரத்துல கேளுங்க, என்ன அந்த தைலத்தை என் தலையில ஊற்றி அபிஷேகிங்கப்பா, நான் உமக்கா என்னுடைய தாலந்து உமக்காய் பயன்படும். அபிஷேகம் இல்லாத வரைக்கும் சவுல் பயன்படல. அபிஷேகம் வந்த மாத்திரத்துல அவன் வேறு மனுஷனா மாறிட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம அருமையான அந்த ஜோஸ் என்ற குழந்தையை கர்த்தர் வேறு மனிதனாய் மாற்ற போறார். அல்லேலூயா. அவன் தலையில கர்த்தருடைய அபிஷேகம், அந்த சின்ன பிள்ளை ஆண்டவருடைய தாயாகிய மரியாள் வந்தபோது எலிசபெத் என்ற பெண்மணி சொல்றார். அந்த வசனத்தை படிங்க எடுத்து 1ஆம் அதிகாரம் லூக்கால 44, 45 அந்த இடத்துல இருக்கும், படிங்க.
எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டபொழுது அவளுடைய வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில்
46வது வசனத்தை படிங்க.
அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை
அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தருக்குள்
மகிமைப்படுத்துகிறது.
கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது.
என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூறுகிறது.
களிகூறுகிறது. 49வது வசனம். வல்லமையுடையவர் மகிமையான காரியம். பாருங்க, ஒரு வாழ்த்துதல் தான். இந்த மரியாள் வந்த உடனே இந்த மரியாளுக்குள்ள கர்த்தருடைய அபிஷேகம் இருந்தபடினால அந்த அபிஷேகம் அந்த எலிசபெத்துக்கும் அபிஷேகம் பெற்றவங்க தான் அவங்களுக்குள்ள பாய்ந்து அது வரைக்கும் ஒரு வெளிப்படாம ஒரு சின்ன அசைவோட குழந்தை இருக்குதுன்னு அசைவோட இருந்த குழந்தை வயிற்றுக்குள்ளேயே பரிசுத்த ஆவியினால் என்ன செய்யப்பட்டதாம்? நிரப்பப்பட்டது. ஏன்னா இந்த மரியாளுக்கு தலையில இருந்த அபிஷேகம் அப்படி. அல்லேலூயா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை எல்லாம் கவனிங்க, அம்மாமார்களெல்லாம் தலையை கீழே போடாம கவனிங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிற சில மனுஷங்க, சில ஸ்திரீகள் பக்கத்து வீட்டுல அந்த எதிர்த்த வீட்டுல போனா அங்க என்ன நடக்கும்? பிரச்சனை நடக்கும். அவங்க வந்தா அவங்க வாயை திறந்தாலும் அங்க என்னதான் பிரச்சனை தான். அவங்க வாயை திறந்தாலே ஏதாவது ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளை பிரச்சனை வரும், போராட்டம் வரும். கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய சபையில விசுவாசி ஒருத்தவங்க இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க இப்ப 2-3 வாரமா சர்ச்சுக்கு வரல. அவங்க சொல்லுவாங்க, எங்க அம்மா வீட்டுல இருந்து போன் பண்ண நான் அட்டன் பண்றதே இல்லை. போன் அட்டன் பண்ணிட்டேன்னா உடனே எனக்கு உடம்பு என்ன ஆயிடும்? முடியாம போயிடும், அவ்வளவுதான். அப்புறம் பல நாள் நான் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வீட்டுல இருந்து போன் வந்தா போன் வழியே என்ன வந்துருது? பிரச்சனை வருது. அது ஏதோ அவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன வருதுன்னு. கர்த்தருடைய பிள்ளை இப்படிதான் சில மனுஷங்க சில இடத்துல போனா பிரச்சனை வருது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை நாம எங்கேயாவது போனோம்னா அங்க அபிஷேகம் இறங்கணும். அல்லேலூயா. பாருங்க, மரியாள் வந்த உடனே 6 மாச குழந்தை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய அபிஷேகம் அந்த மரியாள் மேல இருந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க, ஆண்டவரே நான் எங்க போனாலும், அல்லேலூயா, நான் எங்க போனாலும் அந்த இடத்துல இருக்கிறவங்க அந்த தேவனுடைய வல்லமையினால நிரப்பப்படணும் ஆண்டவரே. அதுக்கு ஆண்டவர் நம்மள முதல்ல என்ன செய்யணும்? நிரப்பணும். அல்லேலூயா. இந்த தைல கொம்புல அந்த தைல குப்பியின் அபிஷேகம் சவுலின் மேல வந்த உடனே ஒரு பெரிய மாறுதல், அவனுடைய கொம்பு உயர்த்தப்பட்டது. இந்த மரியாளுக்குள்ள இருந்த அபிஷேகத்தோட அவள் எலிசபெத் வீட்டுக்கு போன போது அந்த எலிசபெத்தின் கொம்பு அந்த இடத்துல உயர்த்தப்பட அவள் சொல்றா, வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். இன்னைக்கு அருமையான இந்த குடும்பத்துக்கு, அருமையான இந்த 3 வயது குழந்தைக்கு மகிமையான காரியங்களை வல்லமையுடையவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. அவனுடைய கொம்பை உயர்த்துவார், மகிமையான காரியங்களை செய்வார். அவனுக்கு மட்டும் இல்ல, இந்த இடத்துல வந்திருக்கிற தேவனுடைய கிருபையை விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஏழை பெண், புருஷனை அறியாத பெண், திருமணம் ஆகாத பெண், கர்த்தருடைய பிள்ளைகளே, அவளிடத்துல பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்தார். அவள் கொம்பு உயர்த்தப்பட்டது. அல்லேலூயா. அவள் மகிமையாய் மாற்றப்பட்டாள். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்னாள் சொல்லும்போது சொன்னார்கள், என் சத்துருக்களுக்கு முன்பாக. அந்த வசனத்தை படிங்க, இரண்டாவது வசனத்தை. சத்துருக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த பகைஞர் சத்துருக்கள் மேல அவங்க வாய் திறந்து, இதுவரைக்கும் சத்துருக்களுக்கு வாய் என்ன செய்துட்டு இருந்துச்சு? இவள் மலடி, இவள் குழந்தை இல்லாதவள், இவள் குறைவுபட்டவள், இவளினால எல்கானா என்ற அந்த தன்னுடைய கணவனுக்கு என்ன உண்டாகுது? இகழ்ச்சி உண்டாகுதுன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல என் பகைஞரின் மேல் என் வாய், இப்போ இவளுக்கு வாய் திறந்துச்சு. தேவ பிள்ளைகளே, யாராவது மனுஷங்க முன்னிலையில நம்ம கூனி குறுகி போய் வந்தோமா? வெட்கப்பட்டு போய் வந்தோமா? கூனி குறுகி போய் அவமானப்பட்டு வந்தோமா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் முன்னிலையில உங்க வாய் திறந்திருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நமக்கு மகிமையான காரியங்களை செய்து விட்டார். அல்லேலூயா. இந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்து விட்டார். அல்லேலூயா. அதனால நம்முடைய கொம்பு உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா. எவ்வளவு மேன்மை பாருங்க. எனக்கு மகிமையான காரியங்களை நீங்கெல்லாம் கர்த்தரிடத்துல எதிர்பாருங்க. தேவ பிள்ளைகளே, மகிமையான காரியங்கள் ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கொம்பு உயர்த்தப்படும் ஆண்டவர் சொன்னாரு. அபிஷேகம் நம்முடைய தலையின் மேல வரும்போது நம்ம புது மனுஷனா மாறுவோம்னு சொன்னாரு. மகிமையான காரியங்களை பார்ப்போம்னு சொன்னாரு. இன்னும் 3 காரியங்களை ஒரே வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. 89ஆம் சங்கீதம் 24வது வசனத்தை ஒரு படிங்க.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அருமையான வாக்குத்தத்தத்தை நமக்கு இன்னைக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு அந்த பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைக்கு கொடுக்கிறார். என் உண்மையும் என் கிருபையும் என்ன செய்யுமா? அவனோடு இருக்கும். அல்லேலூயா. என் நாமத்தினால் அவனுடைய கொம்பு என்ன செய்யும்? உயரும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் நம்மோடு கூட இந்த நாளில இருக்க போறது. அல்லேலூயா. அவருடைய நாமத்தினால நம்முடைய கொம்பு என்ன செய்யும்? உயரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை 26ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி நீர் என் பிதா, நீர் என் தேவன், நீர் என் ரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவோம். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றோம்? இன்னைக்கு மனுஷனை பார்த்து சொல்லுவோம், நம்ம தான் உங்களை தான் நம்பி இருக்கிறோம், உன்னை தான் நம்பி இருக்கிறோம். பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் சொல்லுவாங்க, உன்னை தான் நம்பி இருக்கிறோம், உனக்காக தான் வாழ்றேன். நிறைய வசனம் தான் கேட்பாங்க. அல்லேலூயா. நிறைய வசனம் ஆண்டவரை தான் நம்புவாங்க, விசுவாசிப்பாங்க. ஆனா மனுஷனை பார்த்துட்டா என்ன ஆயிடுவோம்? கொஞ்சம் பொங்கிடுவாங்க. அல்லேலூயா. என்ன ஆயிடுவாங்க? கொஞ்சம் எமோஷன் ஆயிடுவாங்க. அதனால எல்லாம் நீங்க தான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல யாரை பார்த்தும் அல்ல, நாம் ஆண்டவரை பார்த்துதான் நமக்கு எல்லாமே நீர்தானே. பாருங்க, இந்த தேவ மனிதன் சொல்லுகிறாரு, நீர் என் பிதா, நீர் என் தேவன், என் ரட்சிப்பின் கன்மலை என்று சொல்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் நமக்கு பிதாவா இருக்கிறார், ரட்சிப்பின் கன்மலையா இருக்கிறார், நம்முடைய தேவனா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்வில பெருகும். ஆண்டவருடைய உண்மை, அவர் சொன்ன உண்மை என்பது அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவர் நமக்காய் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபையினால அவருடைய நாமத்தினால நம்முடைய கொம்பு உயரும் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய கிருபை வேணும்? மரியாளுக்கு தேவனுடைய கண்களில கிருபை கிடைச்சனால அவள் கிருபை பெற்றவளா இருந்து பாக்கியம் பெற்றாள். பழைய ஏற்பாட்டுல ஒரு தேவ மனிதனுக்கு ஆண்டவருடைய கண்களில கிருபை கிடைச்ச அவர் யாரு?
அவருக்கோ தேவனுடைய கண்களை, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை என்ன கிடைச்சிச்சு? கிருபை கிடைச்சதுனால பூமி அழிக்கப்பட்டது, நோவா மட்டும் உயிரோடு இருந்தார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாம் கிருபை பெற்றுட்டீங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அந்த கிருபை எங்கேயும் விட்டுட்டு போகாதீங்க. சவுல் கழுதையை தேடிட்டு போனாரு, அபிஷேகத்தை வாங்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு நீங்க எதையோ பார்க்குங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். இன்னைக்கு அபிஷேகத்துல கிருபையை பெற்று போங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, இன்னைக்கு இந்த நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னை அபிஷேகிங்கப்பா, என்ன நீங்க உங்க அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா. ஆண்டவர் நம்ம அபிஷேகிக்கும் போது அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருகும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நினைவுல ஒருவேளை இருக்கும், ஐயோ நான் எங்க கிருபை பெறுறது, நான் பாவம் செய்தேனே, நான் இன்னும் மனம் திரும்பாதவனா இருக்கிறேனே. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்வில பெருகும். அல்லேலூயா. நம்ம மனம் திரும்புறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா மாற்றங்களையும் கொண்டு வந்து கிருபை பெருக செய்ய போகிறார். இன்னைக்கு அபிஷேகத்தை விரும்புகிற ஒவ்வொரு ஆண்டவரிடத்துல சொல்ல போற, ஆண்டவரே நாங்க சும்மாதான் வந்தோம் ஆண்டவரே, ஏதோ கூட்டத்துக்கு கூப்பிட்டானாங்கன்னு தான் வந்தோம். ஆனா இன்னைக்கு கர்த்தாவே நீங்க எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறீங்கப்பா. நீங்க அந்த அபிஷேகத்தை எங்க தலையின் மேல வச்சிட்டீங்கன்னா அந்த அபிஷேகத்தினால் எங்களுக்குள்ள இருக்க தாலந்துகள் உமக்காய் பயன்படும், எங்க வாழ்க்கையில கிருபை பெருகும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒரு வசனத்தை கூட படிங்க. சங்கீதம் 89:17 படிங்க.
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும்.
அல்லேலூயா. உம்முடைய கொம்பு உயரணும்னா யாருக்கு மகிமை, தயவு தேவை? யாருடைய தயவு தேவை? ஆ? ஆண்டவருடைய தயவு தேவை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தா நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நான் அவரை பிடிச்சிருவேன், இவர் எங்களுக்கு தெரியும், அவர் எனக்கு அப்படி இல்லை. தேவனை சார்ந்து இருக்கும்போது நம்முடைய கொம்பு உயர்த்தப்படும். அல்லேலூயா. நம்ம தேவனை சார்ந்து இருக்கும்போது நம்முடைய கொம்பை என்ன செய்வார்? கர்த்தர் உயர பண்ணுவார். தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஊழியங்களே கூட பாருங்க. நம்முடைய இந்த இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம்னா நம்முடைய மாம்பாக்கம் கடைசி கால சியோன் சபை எத்தனை போராட்டங்கள். கர்த்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி அட்வொகேட் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருந்துச்சு, காணோம். இப்ப நம்ம ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த அட்வொகேட்டை விட்டுட்டு என்ன பண்ணுது, இந்த அம்மா கதை முடிஞ்சிச்சுன்னு இப்ப ஆர்சி ஒரு பாஸ்டர் அந்த குரூப்பை பிடிச்சிருக்காராம். அவங்க இப்ப என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் அம்மா தான் எல்லாம், அட்வொகேட் தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க தான் எல்லாம் இருந்தவர். இப்ப ஆர்சி ஃபாதர் மெசேஜ் அனுப்பியிருக்கு, ஆர்சி ஃபாதர் எல்லாம் வர போறாங்க, ஆர்சி சர்ச் கட்ட போறாங்க, எல்லாத்தையும் ஆர்சி காரங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்றாரு. அல்லேலூயா. பாருங்க, அங்க ஒரு வல்லமை விழுந்து போச்சு. இனி அடுத்த நாடி போறாரு. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை நாம துதிக்கும் போது, நாம ஜெபிக்கும் போது, நாம ஆராதிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு கர்த்தருடைய தயவை தேடுங்க. ஆண்டவரே என் மேல் தயவா இருங்க அப்பான்னு கேட்கும் போது கர்த்தருடைய தாவீது கூட பெரிய தவறு ஒரு டைம் செய்துட்டாரு. ஆனாலும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை தவறி போய்விட்டது ஆண்டவரே என்று அவருடைய பாதத்துல விழுந்த போது அவருடைய கிருபை பெருகிறது. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்வில பெருக போகிறது. ஆண்டவர் நம்ம கொம்பை என்ன செய்ய போகிறாரு? உயர செய்ய போகிறார். நீதிமானுடைய கொம்பு உயரும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. 92:10 படிங்க. அந்த இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சங்கீதம் 92:10.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
அல்லேலூயா. நம்முடைய கொம்பு ஆண்டவர் எப்படி மாற்றுவாராம்? காண்டாமிருகத்தின் கொம்பை போல மாற்றுவார். காண்டாமிருகத்துக்கு கொம்புல என்ன இருக்கு? பவர். அருமையான சகோதரருக்கு தான் தெரிஞ்சு, மீதி யாருக்கும் தெரியாது. காண்டாமிருகம் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீங்க? ஐயோ, காண்டாமிருகம் நீங்க எல்லாம் பார்க்கவே இல்லையா? இது வண்டலூர் ஜூல காண்டாமிருகம் இல்லை, அதனால தெரியல போல இருக்கு. நீங்க எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க பார்த்திருக்கீங்களாமா? வண்டலூர் ஜூல தான் பார்த்திருக்கீங்களா? இப்போ நான் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமை. ஒரு முன்னாடி காலங்களில் போய் பார்த்திருப்பீங்க போல இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளை நான் கூட பார்த்திருக்கேன். காண்டாமிருகத்துக்கு கொம்பு ஒரு பெரிய வாகனத்தை கூட தூக்கி என்ன செய்திரும். அது ரொம்ப சாதுவானதா இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப அகோரமா இருக்கும், ஆனா ரொம்ப சாதுவானம் இருக்கும். ஆனா அதுக்கு பவர் ஜாஸ்தி. ஆண்டவர் அதே போல இந்த சத்துருடைய வல்லமைகளை தூக்கி கவிழ்த்து போடுகிற ஆண்டவர் வல்லமை நமக்கு கொடுக்க போறார். இன்னைக்கு நம்முடைய கொம்புகள் எல்லாம் காண்டாமிருகத்தின் கொம்பை போல ஆக போறது. எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? இந்த முதல்ல கர்த்தருடைய பிள்ளைகளை கொஞ்ச நேரம் இந்த இதுக்கு பின்பு கொஞ்ச நேரம் நம்ம கேட்ட வார்த்தைக்காக ஜெபிக்க போகிறோம். அதற்கு பின்பு நம்ம எல்லாம் எழுந்து நின்று அருமையான குழந்தைய தூக்கிட்டு அருமையான சகோதரன் சகோதரி அவங்க குடும்பமும் முன்னால வருவாங்க. அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அதற்கு பின்பு கேக் கட் பண்ணி ஜெபித்து ஆசீர்வாதத்தோடு ஆராதனை நிறைவு செய்ய போறோம். ஒரு நிமிடம் எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? இன்னைக்கு கர்த்தர் என்னோட நிறைய பேசியிருக்காங்க. உங்களோட எத்தனை பேரோட ஆண்டவர் பேசினாருன்னு தெரியல. உங்க மேல அபிஷேகம் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க எதையோ தேடி இங்க வந்திருப்பீங்க. இன்னைக்கு அபிஷேகம் உங்க தலையின் மேல வந்துச்சுன்னு சொன்னா உங்க தாலந்துகள் அவருக்காய் பயன்படும். சவுலுக்குள்ள அநேக தாலந்துகளை கர்த்தர் வைத்திருந்தார். தைலம் அவர் தலையில ஊற்றப்பட்ட போது அவர் தாலந்துகள் எல்லாம் ஆண்டவருக்காய் பயன்பட ஆரம்பிச்சு. எல்லாரும் சொல்லுமா, என் மேல உங்க அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. எல்லாரும் நம்முடைய வலது கரத்தை நம்முடைய தலையின் மேல வைப்போமா? என் மேல உங்க இடது கரத்தை உயர்த்துவோமா? வானத்தை நோக்கி உயர்த்தி ஆண்டவரை பார்த்து யாரும் கண்களை திறக்காதீங்க. எல்லாரும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே என் தலையில உங்க அபிஷேக தைலத்தை இன்னைக்கு ஊற்றுங்கப்பா. எங்க தலையில உங்க அபிஷேக தைலத்தை இன்னைக்கு ஊற்றுங்கப்பா. ஆண்டவரே எங்க தலையில உங்களுடைய அபிஷேக தைலத்தை இன்னும் வல்லமையாய் ஊற்றுங்கப்பா. ஆண்டவரே இன்றைக்கு எங்களுக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற தாலந்துகள் உமக்காய் பயன்படணும் ஆண்டவரே, உமக்காய் பயன்படணும் ஆண்டவரே. இந்த தாலந்துகள் எல்லாம் உமக்காய் பயன்படணும் ஆண்டவரே. இந்த அபிஷேக தைலத்தை கர்த்தர் எங்கள் மேல ஊட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய அபிஷேக தைலத்தை கர்த்தர் எங்கள் மேல ஊட்டி இருக்கிறபடியா எங்கள் தாலந்துகள் எல்லாம் உமக்காய் பயன்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் எதையோ பார்க்க இந்த இடத்துல வந்தோம் ஆண்டவரே, எதையோ ஆண்டவரே தேடி வந்தோம் ஆண்டவரே. ஆனால் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்று கடந்து செல்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு உம்முடைய அபிஷேகம் எங்கள் தலையின் மேல இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்ந்திருக்கிறபடியால் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்கள் வாழ்விலே பெருக போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே தேவரீர் எங்கள் கொம்பை உயர்த்தினீரே ஆண்டவரே. சத்துருக்கள் முன்னிலையில கொம்பை உயர்த்தினீரே ஆண்டவரே.
காண்டாமிருகத்தின் கொம்பாய் மாற்றினீரே ஆண்டவரே. ஆண்டவரே, நீதிமான்களின் கொம்பு உயர்ந்திருக்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் பேசின வார்த்தைகளின்படியே எங்கள் கொம்பை உயர்ந்திருக்க செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் நாங்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் ஊற்றப்படணும் ஆண்டவரே. மரியாளின் அபிஷேகம் ஆண்டவரே எலிசபெத்தின் வயிற்றிலிருந்து 6 மாத பிள்ளைக்குள்ளாக கடந்து சென்றது போல இன்றைக்கு உமக்கு ஆண்டவரே உம்முடைய அபிஷேகம் எங்கள் மேல நீங்க வைத்திருக்கிற அபிஷேகம் அநேகர் மேல ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் ஜெபம் கேட்டபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுது நம்ம அந்த பிறந்த நாளை சந்திக்கிற அருமையான குழந்தைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வாங்க முன்னால பெற்றோர்களாம் உங்க குழந்தை கொண்டு முன்னால வாங்க. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா இப்போ? சரி, நம்ம இப்பொழுது குழந்தையை தூக்கி வச்சுக்கோங்க. நம்ம இப்பொழுது இந்த குடும்பத்துக்காக, இந்த அருமையான குழந்தைக்காக நம்முடைய வலது கரத்தை இந்த குழந்தைக்கு நேராக நீட்டி கேட்ட வார்த்தையின்படி இந்த பிள்ளையுடைய கொம்பை கர்த்தர் உயரச் செய்து அந்த எப்ராத்தாவிலே நீ புகழ் பெற்றிருப்பா இந்த வார்த்தைகளின்படி இந்த தேசத்துல சாட்சியை விளங்கும்படியா ஜெபிப்போம் ஆண்டவரே. இன்றைக்கு பிறந்த நாளை சந்திக்கிற அருமையான மகனுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த குழந்தையின் மேல தேவனுடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ எப்ராத்தாவிலே புகழ் பெற்றிருப்பா என்று சொன்னீரே. தேவரீர் என் கொம்பை உயர்த்தினீர் என்று சொன்னீரே. இந்த பிள்ளையின் கொம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறபடியா, இந்த குழந்தையுடைய கொம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறபடியா ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய அபிஷேகம் இந்த பிள்ளையின் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் அபிஷேகம் இந்த பிள்ளையின் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே.